ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சப்பாத்தி. குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. இன்றைக்கி சனி ஞாயிறு திங்கள் மிலாடி டம்மி 3 நாள் வரைக்குமே லீவு தாங்க. இன்றைக்கி சப்பாத்தி செஞ்சப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் பொண்ணு ஒரு சப்பாத்தி செஞ்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது பாருங்கள், சப்பாத்தியில் கண் வாய் இதெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இது சப்பாத்தி இப்போ எங்களுக்கு போட்டு தரணுமாம்மா.
அம்மா, இது நான் செஞ்சது.
போடலாம். சரி, யார் செஞ்சீங்க?
நான் தான் செஞ்சேன். இது நான் செஞ்சேன்.
சரி, ஓகே. சரி, யாரோ ஒருத்தர் செஞ்சுட்டீங்க. சரி சரி, நான் போட்டு தரேன். விடுங்க விடுங்க விடுங்க. வச்சாச்சு.
ஐ சாலி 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 சாலி.
எண்ணெய் ஊற்றியாச்சு.
இது போட்டு.
அதெல்லாம் போட்டுலாம் இது பண்ண முடியாது. அதெல்லாம் பூரி போட்டால் தான் பண்ண முடியுது. சப்பாத்தி தானே இது. பொம்மை பாவம் இல்லையா?
சாப்பிடு பண்ணி நான் கொஞ்ச நேரம் பேசிட்டேன். இத்த ஒன்னே சாப்பிடுவேன். ஏன்னா எனக்கு பிடிக்கும். இல்லை போடுங்க போடுங்க.
போதும்.
மறுக்குள்ள போடுங்க.
எடுத்தாச்சு, போடலாம். ம். அம்மா, சூப்பரா.
இது
அதெல்லாம் போட முடியாது. ஆஹா, அதெல்லாம் குட்டி குட்டியாக இருக்கு. அதெல்லாம் பூரிக்கு தான் போட முடியும்.